பார்போற்றும் பனிமய தாயின் பேராலயத்தின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பனிமய தாயினுடைய நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பெருவிழாவானது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திருவிழாவோடு நிறைவு பெறுகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையில் அன்னையினுடைய அந்த கொடிமரத்தில் ஏற்றப்படுவதற்காக கொடிகளும் மற்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற விதமாக பொருட்களுமாக மக்கள் ஏந்தி தெருக்களில் பவனியாக வருவார்கள். அந்த கொடிப்பவனி பேராலயம் வந்து சேர்ந்தவுடன் நற்கருணை ஆசீர் என்பது நடைபெறும். இந்த கொடிப்பவனியின் போது அடுத்த நாள் ஏற்றக்கூடிய கொடிகளும் ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு, மக்களுக்கு உதவுகின்ற நோட்டு புத்தகங்களும் துணிமணிகளும் மக்கள் காணிக்கையாக வழங்குவார்கள். குறிப்பாக மாதுளம் பழங்களை அதிகமாக மக்கள் வழங்குகின்றார்கள். காரணம், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த மாதுளம் பழம்தான் மாதாவின் கையில் இருக்கிறது. இந்த கனிகளை காணிக்கையாக கொடுக்கின்ற பொழுது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மாதா அந்த பேச்சினை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இதனையும் காணிக்கையாக கொடுக்கின்றார்கள். இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையிலே ஆடம்பர கூட்டு பாடற் திருப்பலி நடைபெறும். அந்த திருப்பலி ஏறக்குறைய எட்டே கால் மணிக்கு முடிந்தவுடனே பேராலயத்தின் எதிரே இருக்கக்கூடிய கொடிமரத்திலே திருக்கொடியானது ஏற்றப்படுகின்றது. இந்த திருக்கொடியேற்ற நிகழ்விலே ஆயர்களும் குருக்களும் இறை மக்களும், குறிப்பாக தமிழக அரசினை சார்ந்த அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுமாக பல்வேறு நபர்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதில் பங்கெடுத்து அந்த கொடியேற்றத்தை சிறப்பிக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளுமே பதினோரு நாட்கள் ஏறக்குறைய ஒவ்வொரு நாளுமே நான்கு ஜெபமாலைகள் மாதாவினுடைய மகிமைக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. எட்டு திருப்பலிகள் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதியம் மூன்றரை மணிக்கு மக்களுக்கு அருளுரை என்று சொல்லக்கூடிய மறையுரையானது வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழேகால் மணிக்கு திவ்ய நற்கருணை ஆசீரும், அந்த திவ்ய நற்கருணை ஆசீரினுடைய முடிவில் கலை நிகழ்ச்சிகள் பள்ளிக்கூடங்கள் சார்பாக வழங்கப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகளும் கொடுக்கப்படுகின்றன. இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வுகள் நடந்து வருகின்ற வேளையிலே மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதன் முதலாக புதுநன்மை என்று சொல்லக்கூடிய திவ்ய நற்கருணை எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கான விசேஷம் நடைபெறும்.
அன்று மாலையில் திவ்ய நற்கருணை பவனி, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையாக இருப்பது திவ்ய நற்கருணை. அந்த திவ்ய நற்கருணையை தெருக்களிலே பவனியாக எடுத்து வந்து வளாகத்தில் வைத்து மாபெரும் திவ்ய நற்கருணை ஆசீர் பல்லாயிரக்கணக்கான மக்களின் வேண்டுதல்களோடு அந்த திவ்ய நற்கருணை ஆசீரானது ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. நான்காம் தேதி ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆண்டு நான்காம் தேதி திங்கட்கிழமை மாலையில் ஐந்தரை மணிக்கு கர்தினால் அவர்கள், கர்தினால் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய திருச்சபையினுடைய மட்டத்திலே ஆயர்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கர்தினார்கள். அந்த கர்தினால்களில் ஒருவராகிய அந்தோணி பூலா என்பவர்கள் ஐந்தரை மணிக்கு அவர்கள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்றார்கள். அன்று மாலையில் ஏழேகால் மணிக்கு நமது மறை மாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் தலைமையில் இங்கு திருவிழா மாலை ஆராதனை நடைபெறுகிறது. அந்த திருவிழா மாலை ஆராதனை முடிந்த பிறகு ஆலயத்தை சுற்றி, பேராலயத்தை சுற்றி சப்பர பவனியானது எடுக்கப்படுகின்றது. அதிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கெடுத்து அன்னையை தரிசித்து அன்னையின் வழியாக ஆசீர் பெற்று செல்கின்றார்கள். ஐந்தாம் தேதி தான் மிகவும் சிறப்பான நாள், திருவிழா என்று அழைக்கப்படுகின்றது. அன்று காலையில் ஏழரை மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையில் ஆடம்பர கூட்டு பாடற் திருப்பலி நடைபெறும். ஒன்பது மணிக்கு மேதகு ஆயர் யுவான் அம்ப்ரோஸ் அவர்களுடைய தலைமையில் நன்றி திருப்பலியும் உபகாரிகளுக்கான சிறப்பு திருப்பலியும் நடைபெறும். அன்று மாலையில் அன்னையினுடைய திருவுருவ பவனியானது இங்கிருந்து பேராலயத்திலிருந்து புறப்பட்டு சின்ன கோவில் என்று அழைக்கப்படுகின்ற மேற்றாசன கோவிலுக்கு சென்று மீண்டுமாக பேராலயம் வந்தவுடனே மக்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஜெபமும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்துமே இந்த நாட்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதங்களிலும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பேராலயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் பங்கு தந்தையர்களாகிய நாங்களும் பங்கு பேரவையினரும் கருக்குழுவினரும் பேராலய இறை மக்களும் ச இருபால் துறவியர்களும் மற்றும் பக்த சபைகளும் இயக்கங்களும் இணைந்து இதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை என்று அரசானது அறிவிக்க இருக்கின்றது. அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த விழாவில் பங்கெடுப்பதற்காக அண்டை மாநிலங்களாகிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் அண்டை நாடுகளாகிய சிலோன், சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்தும் பக்தர்கள், விசுவாசிகள், அன்னையின் பிள்ளைகள் வருவார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் இவ்வளவு சிறப்பாக அமைவதற்கு உதவியாக இருந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை செலுத்தி, இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வரையில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் அனைத்து அன்னையின் பிள்ளைகள் அனைவரும் பங்கெடுக்கவும் மாதாவின் வழியாக இறை ஆசிரை நிறை ஆசிரை பெற்றுச் செல்லவும் வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் முன்கூட்டியே திருவிழா.